மலேசியாவில் பல ஆண்டுகளாக கால் ஊன்றியுள்ள பரதநாட்டிய நடன சங்கீத கலை தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருகிறது என வலியுறுத்தப்பட்டது. சிரம்பான் டோப் கல்லூரி மண்டபத்தில் நடைபெற்ற சூசன் தனபாலன், கீர்த்திகா அஷினி குமரன் ஆகிய இரு மாணவிகளின் பரதநாட்டிய நடன அரங்கேற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து பேசிய கோலாலம்பூரை சேர்ந்த பரதநாட்டிய ஆசிரியர் நடுவா திலகம் ஸ்ரீமதி இந்திரா மாணிக்கம் இவ்வாறு குறிப்பிட்டார். நாடு முழுவதும் பரதநாட்டிய நடனக்கலை பயின்று தேர்ச்சியடைந்த மாணவர்களுக்கு இதுவரை 67க்கும் மேற்பட்ட பரதநாட்டிய அரங்கேற்றங்களை நடத்தியிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். பரதநாட்டியம் சங்கீத கலைகள் தெய்வத்திற்கு சமமானது. அதனை அனைவரும் போற்றி காக்கப்பட வேண்டும். அதே வேளையில் மற்ற நவீன நடனங்களுடன் ஒப்பிடக்கூடாது என்று அவர் கேட்டுக்கொண்டார். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் பரதநாட்டிய நடனப் பள்ளியின் குருவாக திகழும் ஸ்ரீமதி சுகுணா ராகவன் தலைமையில் செயல்படும் ஸ்வர்ண நாட்டிய பள்ளியில் அதற்கு ஒரு முன் உதாரணமாக திகழ்வதுடன் அவரது சேவை போற்றுதலுக்கு கூறியது என்று அவர் புகழாரம் சூட்டினார். பரதநாட்டியத்தை அரங்கேற்றம் செய்து நடனமாடிய சூசன் தனபாலன், கீர்த்திகா அஷ்னி குமரன் ஆகிய மாணவிகளின் நடனங்கள் என்னை மட்டுமல்ல அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்து விட்டதாக அவர் குறிப்பிட்டார். இத்தருணத்தில் தங்க விக்கிரகங்களாக செதுக்கப்பட்டுள்ள சூசன் தனபாலன், கீர்த்திகா அஷ்னி குமரன் ஆகிய இரு நடனமணிகளின் பெற்றோர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் இல்லாவிட்டால் இந்த அளவிற்கு வெற்றி பெற்று இருக்க முடியாது. அவர்களுக்கு வேளையில் நன்றி கூறிக்கொள்கிறேன் என தெரிவித்தார். சிரம்பான் பரதநாட்டிய நடனப்பள்ளியின் குரு ஸ்ரீமதி சுகுணா ராகவன் தலைமையில் ஏற்பாட்டில் அரங்கேற்றம் செய்த சூசன் தனபாலன், கீர்த்திகா அஷ்னி குமரன் இரு மாணவிகளுக்கும் சான்றிதழுடன் சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.